இன்றைக்கி என்னுடைய வெயிட் என்னன்னு பார்க்கலாமா? அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு தொண்ணூற்றி அஞ்சு.
லேக்கா உன் பூவா என்ன பூவா? கீரை பொடி பூவாவா? ஆ. அதுக்கப்புறம் தேங்காய் சாதம். உந்து என்ன சாப்பாடு? ஆ, பாக குழம்பா? நீ வேணாம்னு சொன்ன பதில் இல்லையா? ரெண்டு நாள் கழிச்சு அந்த பாவக்காய் குழம்பு சாப்பிட்றியே, அதனால கேட்டேன். ஆ, தேங்காய் சாதம், பாவக்காய் குழம்பு. ஆனால் எடுத்துன்னு போகிறதுக்கு தோசை,
தோசை பொடி,
தோசை பொடி.
எனக்கு என்ன குடுத்துக்கிற?
உனக்கு பூவா, தேங்காய் சாதம் பூவா.
Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கும் என்னுடைய வெய்ட்ளாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் எப்பயும் போல் வந்து அவங்களுக்கெல்லாம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேக் பண்ணியாச்சு. தேங்காய் சாதம் வந்து அவருக்கு மட்டும்தான், அவருக்கு சாரி சின்ன பாப்பாவுக்கும். பெரிய பாப்பா வந்து தோசை கொண்டு போகிறா. ஏன்னா வந்து தேங்காய் சாதம் பிடிக்காதாமா. சரி ஓகே உன்னுடைய விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன வச்சுருக்கேன்னா பாவக்காய் தொக்கு வச்சுருக்கேன் சைடிஷாக. ஏன்னா வேறு எதுவும் காய் செய்யலை, டைம் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் தேங்காய் சாதத்துக்கு காய் வந்து வச்சுட்டு அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க. இந்த மாதிரி ஊறுகாய் தான் வச்சு சாப்பிடுவாங்க. அதனால் தொக்கு வச்சாச்சு. சால்ட் வாட்டரில் போட்டு ஆப்பிளும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு பேக் பண்ணியாச்சு. அவ்வளோதான். பெரிய பாப்பா வந்து தோசை, அதுக்கப்புறம் பொடி கொண்டு போயிட்டா, முருங்கைக்கீரை பொடி. இப்போ வந்து அவங்களாம் ஆஃபீஸு ஸ்கூல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு எனக்கு வந்து நான் வந்து டயட் இருக்கேன் அப்படின்ற கான்சியஸ் வந்து எனக்கு ரொம்ப இப்போ வந்து மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அதனால் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீட் பொடி அதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை சுடுதண்ணில் ஆட் பண்ணி குடித்ததுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் வந்து பார்த்திங்கன்னா half an hour one hour ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து ஆஃப் ஆப்பிள், திராட்சை, அவ்வளோதான். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கிட்டே இருக்கும். தேங்காய் சாதம் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து கோஸு கூட்டு, கொஞ்சம் வந்து கேரட் சட்னி இது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாசிப்பயிறு தோசை. ஏன்னா வந்து நான் கேரட் தேங்காய் சாதம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன், அதனால் ஒரு பாசிப்பயிறு தோசை.
எப்படி வருவேன், என்ன எடுக்க போகிற சொல்லு? ஆ, வீட்டுக்குள்ளே வந்து அன்றைக்கி பக்கத்தில் உட்காந்து பயம்படுத்துகிற, இன்றைக்கி வந்து ஜன்னல் வழியாக இருக்க. இப்போ என்ன எடுக்க போகிற சொல்லு? ஆ, என்ன வேணும்? ஓ ஓ ஓ ஓ, எப்படி எடுப்ப? ஆ, டப்பாவை தள்ளி போடணுமா இப்போது? ஆ, எடு எடு எடு. ஆ, முடியலையா? முடியலையா தலைவரே? முடியலையா தலைவரே? எப்படி எடுக்கலாம், என்ன பண்ணலாம், என்ன எட்டுது? ஏதாவது எடுக்க முடியுமா? ம், ஒன்றும் முடியல. கிளம்பு கிளம்பு. ம், போயிடுச்சு, எதுவும் எடுக்க முடியாமல் கிளம்பிடுச்சு. எதுக்கு அழுவுற அது மட்டும் சொல்லு. பசிக்குது. ஆனால் வந்து வாழைப்பழம் சாப்பிட மாட்டேன், ஆப்பிள் சாப்பிட மாட்டேன், கடையில் எது வாங்கி கொடுத்தாலும் வேணாம், அம்மா கையால் ஏதாவது செய்யணும் அதானே? ஆ, என்ன செய்யணும் இப்போ? என்ன கேட்ட? கேழ்வரகு மாவு உருண்டை செய்யணுமா? ஆ சரி, அம்மா செஞ்சு தட்டா? அழாமல் இருக்கியா? சரி, சிரிச்சாதான் அம்மா போய் செய்வேன். குட், இதை போய் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
பாப்பா வந்து ஸ்நாக்ஸ் கேட்டு அடம் பண்ணுறா. சரி ஓகே என்னடா செய்யட்டோன்றதுக்கப்புறம் தான் யோசித்தேன், சரி இந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு வந்து ஒரு ஆஃப் கேஜி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன் நான். இதை நல்லா வந்து வறுத்துக்கிட்டேன். நல்லா நீங்கள் வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மாவு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம அதிலே வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் வந்து நல்லா துருவி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை இதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு பக்கத்தில் வெல்லம் வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிவிட்டேன், அதை பண்ணிடாதீங்க. வெல்லத்தை வந்து அப்படியே வந்து வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிங்கன்னா அடியில் வெல்லம் தங்குச்சுன்னா அது வந்து தீஞ்சிருது, அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் வந்து இந்த பக்கம் வச்சுட்டு அந்த பக்கம் அப்போ வெள்ளைப்பாகு வச்சுட்டேன். அதனால் என்ன பண்ணேன்னா அந்த பக்கம் மிக்ஸ் பண்ண முடியல என்னால். நீங்கள் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. வெல்லம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, கை வச்சு விடாமல். பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு மிதமான சூட்டில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம எப்பயும் போல் கொழுக்கட்டை ஆவி காட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா மூடிட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து இப்படியே வேக விட்டுருங்க. சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வெந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சு. பட் வந்து நான் வந்து பண்ண தப்பு அதை தான் சொன்னீங்களா, வெல்லம் வந்து ஹீட் பண்ணிட்டேனே, சாரி தீச்சிட்டேன், அதை மட்டும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள் ஓகேங்களா. பாப்பா பாருங்கள் சாப்பிட்லாம் முடிச்சுட்டு எல்லாம் படிச்சுட்ருக்காங்க. பாப்பா அவளை மீறி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கையும் அப்படியே இருக்குது, அந்த பென் பென்சில் அப்படியே இருக்குது, கை மேலேயும் பிடிச்சிட்டே இருக்கா, அப்படியே தூங்கிட்டா. அதுக்கப்புறம் சரி பாப்பாவை எழுப்புனது எழுப்பி விட்டுட்டு சரி கொஞ்சம் நேரம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படிடா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்குள்ளே அந்த மாதிரி வந்து ரெகுலராக கஞ்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்.
என்ன கஞ்சினா கருப்பு கவுனி, கொள்ளு, அதுக்கப்புறம் சீரகம், இது மூணும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் வந்து எப்போவுமே டின்னராக எடுத்துக்கிறேன். இவங்களுக்கு வந்து பணியாரம், அந்த பணியாரக்கல்லை வாங்கினதுக்கப்புறம் இனிமேல் பணியாரமாக தான் எங்கள் வீட்டில் போயிட்டே இருக்கும். அதனால் சுட சுட அந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க அந்த பணியாரம். அதுக்கு வந்து குருமா தான், குருமாவும் பணியாரமும் சாப்பிட்றாங்க. நான் சட்னி பண்ணிட்டான்னு கேட்டேன், இல்லை எனக்கு குருமா தான் வேணும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குருமா. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் எனக்கு வந்து பாருங்கள் இந்த பொரியல் வந்து சாரி கூட்டு, கோஸு கூட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கஞ்சி. இதில் வந்து பச்சை மிளகாவும் வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் நான் இப்படி வந்து சாப்பிட்டுக்கிறேன். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கு.
மாற்றி மாற்றி குடிக்கிறீங்க. ஒரு அதில் கொஞ்சம் தான் இருக்குது. நான் செஞ்சதே இன்னைக்கு கம்மியாக தான் செஞ்சேன்.
இவங்க மூணு பேருடைய அட்டகாசம் தாங்க முடியல. நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்கே பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க.
ஒரு ஆள் சின்சியராக வேலை பார்க்குது, ஒரு ஆள் வந்து டெஸ்ட் எழுதுது, ஒரு ஆள் விழுந்து விழுந்து படிக்குது. ஆ இதில் நான் மட்டும் தான் சும்மா படுத்துட்டு கிடக்குறேன்.
இன்னும் இன்னொரு ஆள் வந்து வீடு எடுத்துட்டு இருக்கு.
ரொம்ப சின்சியராக இருக்கிறீங்களா மூணு பேரும்? ஆ
ஏன் சின்சியாரிட்டி இல்லாம வீடியோ எடுத்துட்டு இருக்கா? மணி சம்பாதிக்க.
ஓ என்ன சொல்கிறியா சின்சியராக இருக்குன்ட்டு என் வேலையில்? சரி ஆக மொத்தம் அப்புறம் எல்லாரும் சின்சியராக இருக்குமா அப்படி சொல்கிறேன், என்னையும் சேர்த்து சொல்கிறேன்.
ஆ.
சரி ஓகே ஓகே சந்தோஷம். சரி சரி ஒர்க் பாருங்கள் பாருங்கள். வேறு லேப்டாப்பு.
சரி ஓகே, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்க் தான் குடிக்க போகிறேன். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லா வேலையும் பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம், பெருஞ்சீரகம், இந்த மாதிரி எல்லா ஐட்டத்தையும் போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி நான் வந்து ப பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதை ரெகுலராக வந்து மார்னிங் குடி சாரி நைட் குடிக்கிறேன். மார்னிங் வந்து ஃப்ளாக்ஸ் சீட் குடிக்கிறேன். இது வந்து நல்ல டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியுது. கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபுட் ஐட்டத்துலேயும் நீங்கள் மாற்றி சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு பாடி ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். நீங்களாக வந்து ட்ரை பண்ணால் தான் உங்களுக்குடைய பாடி கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது, ஓகேவாக இருக்கா, உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுதான்னு தெரியும். நான் ஜஸ்ட்டு வந்து ஐடியா கொடுக்குறேன், அந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னும் சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.